கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த தவ காலங்களில் 40 நாட்களும் வேதத்தில் வருகின்ற 40 என்ற எண்ணை குறித்து நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இன்னைக்கு நாம் பார்க்கிறது என்னன்னா, சீரிய ராஜாவாகிய பெனாதத் என்பவன் 40 ஒட்டகங்கள் நிறைய தமஸ்குவினுடைய உச்சிதமான சில பொருட்களை காணிக்கையாக 40 ஒட்டகங்கள்ல ஏத்துறானா. எப்பா, 40 ஒட்டகங்கள் மேல அந்த ஒவ்வொரு ஒட்டகத்திலையும் எவ்வளவு கொள்ளும் பாருங்க, அவ்வளவு. அதுவும் தமஸ்கு தேசத்துல உள்ள அருமையான பொருட்கள். அவற்றை ஏற்றி யார்கிட்ட அனுப்புறான் அப்படின்னு சொன்னா, எலிசா தீர்க்கதரிசியிடம் அனுப்புறான். ஏன் அனுப்புறான்னா, பெனாதத்துக்கு வியாதியா இருக்கிறாரு. அப்போ ஆசகேல் அவரை கூப்பிட்டு, எப்பா நான் பிழைப்பனா மாட்டேனா, நீ போய் எலிசாட்ட கேட்டுட்டு வா, தீர்க்கதரிசிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்படி அனுப்பும்போது தீர்க்கதரிசிக்கு கொடுக்கிற காணிக்கை 40 ஒட்டகங்கள் நிரம்ப. ஆம் பிரியமானவர்களே, இதை தியானம் பண்ணுகிற இன்னைக்கு நாம் ஒரு தீர்க்கதரிசிக்கு 40 ஒட்டகத்தை நிமிர காணிக்கையா கொடுக்கிறாராம். இன்று நாம் நம் தேவனுக்கு நாம் எதை நாம் காணிக்கையாக கொடுக்கிறோம்? உச்சிதமானவற்றை நாம் காணிக்கையாக கொடுக்கிறோமா? உச்சிதமானது காணிக்கை என்ன தெரியுமா? நாம் தேவனுக்கு கொடுப்பது பொன்னும் பொருளும் அல்ல, உங்கள் இதயம். அதுதான் உச்சிதமான காணிக்கை. ஆண்டவர் சொல்றாருல, இதோ வாசற்படியிலிருந்து நான் கதவை தட்டுறேன், ஒருத்தன் திறந்தால் நான் உள்ள வருகிறேன், நான் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்றார். இந்த உச்சிதமான காரியங்கள் என்ன, அதுக்கு இடம் நான் கொடுக்கறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆண்டவருக்கு, அதாவது நம் சத்தியத்துக்கு. ஆண்டவர் தானே நானே வழி நானே சத்தியம் சொன்னார்ல, வார்த்தையாய் வந்தவர். அப்போ ஆண்டவர் உள்ளத்துல வரணும்னா நம் இதயத்துல தேவனுக்கு நாம் இடம் கொடுக்கணும். அதுதான் காணிக்கை. தேவனுக்கு நாம் படைக்கின்ற காணிக்கை நம் இருதயம், பரிசுத்தமான இருதயம், வேதம் நிரம்பின இருதயம், தேவன் குடியிருக்கிற பரிசுத்தமான இருதயம். ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து என்னோட இணைந்திருங்கள். 40 நாட்களும் பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் நாம் மாறும்போது நமக்கு ஆசீர்வாதங்கள் வந்து சேரும், தடைகள் மாறும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட இணைந்திருங்கள். God bless you.